அவர் சொல்கிறார் அந்த குருநாதர், நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தா யாருமே செய்யலை, நான் வேணும்னா தான் ஃபீஸ் வச்சுருக்கேன், அட்லீஸ்ட் ஐயாயிரம் ரூபா வாங்கணும்னு சொல்லி ஒரு அஞ்சு நாள் பண்ணுவீங்களா இல்லையா, அந்த வகுப்பை எனக்கு இலவசமாக தருவீர்களா? நான் திருப்பி கேட்டேன், பத்தொன்பது வீடியோ பார்த்து விட்டீர்களா? இன்னும் பார்க்கவில்லை. பார்த்து விட்டு தொடர்பு கொள்ளுங்கள். முடிஞ்சு போச்சு. ஆனா பானா சதி தியானங்கிறது மிக மிக எளிமையானது, பவர்ஃபுல்லுங்க. ஓப்பனாக சொல்கிறேங்க, ஒரு நாளில் நோய் குணமாயிரும், மலம் வெளியே போயிடும், சிறுநீர் பிரியும், தலைவலி சரியாயிரும், பிரெயின் டியூமர் சரியாயிரும், கேன்சர் குணமாயிரும், நடுமன பதிவுகள் அழியும். இப்போ எங்கிட்டே வந்து ஒருத்தர் நோய்க்கு ஒரு வைத்தியம் கேட்பாருங்க, நான் உடனே இது இது பண்ணுங்க ரெண்டும் சொல்லிடுவேங்க. வேற ஏதாவது இருக்குங்களா? ஏங்க இதை செஞ்சு குணமாகலைன்னா கேளுங்க. இல்லை இல்லை ரொம்ப சிம்பிளாக இருக்கு, வேறு ஏதாவது பெருசாக இருக்கா? அப்போவே எங்க இருபது வருஷம் முன்னாலேயே லேப்டாப் வச்சு ஆட்டோமேட்டிக்காக லேப்டாப் எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனில் இருக்கும். யூபிஎஸ் கனெக்ஷன் பண்ணி சேட்டலைட் ரேடியோவில் குறிப்பிட்ட டைம் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் பண்ணுற ரெடி பண்ணி வச்சுட்டு போவேன். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். மூன்றாவது முறை, தேர்ட் மெத்தட், ஆனா பானா சதி தியானம். ஆனா பானா சதி தியானம். சூனா பானா இல்லைங்க, ஆனா பானா. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால எனக்கு ஒரு நோட்டீஸ் கிடைச்சது. ஆனா பானா சதி தியானம் ஒரு நாள் வகுப்பு ஐயாயிரம் ரூபா ஃபீஸ். இருபது வருஷம் முன்னால. அப்போ ஐயாயிரங்கிறது பெரிய தொகை. ஒரு நாளைக்கு கிளாஸ் சென்னையில், நான் இருக்கிறது கோயம்புத்தூரில். இப்போங்க யார் எங்கே கிளாஸ் நடத்தாலும் நான் போயிடுவேங்க. இப்போ யோசிக்கவே மாட்டேன். அது யாரெல்லாம் தெரியாது, யார் கிளாஸ் நடத்தாலும் போய் உட்காரு. ஒவ்வொரு மாதம் புது புது கிளாஸ் போயிட்டே தான் இருக்கு, எல்லா ஊரும் எல்லா நாட்டிலையும். போ எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தால் போய் உட்காந்துருவாங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்துருவேன். என்ன நடத்துகிறாங்க பார்ப்பேங்க, தெரிஞ்சுக்கிறது தான் நாலேஜ். இப்படி எனக்கு ஆனா பானா சதிதனம் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி, அப்போ எனக்கு ஐயாயிரம் ரூபாங்கிறது பெரிய தொகை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அது ரெடி பண்ணி கடை வாங்கி சென்னைக்கு ட்ரெயினை பிடிச்சி போய் கற்றுக்கிட்டேங்க. அதை தான் இப்போ சொல்லித்தர போகிறேன். அங்கே போனால் அந்த அந்த கிளாஸு அது என்ன சொல்லி தந்தாங்கன்னு சொல்கிறேங்க. ஆனா அப்படின்னு அர்த்தம்னா மூச்சு காற்று உள்ளே போகுது இல்லைங்களா, அதுக்கு பேர் ஆனா, இன்ஹேல்.
பானா அப்படின்னா அபானான்னு அர்த்தங்க. அதைத்தான் பானா. இப்போ எக்ஸ்கேல், மூச்சு காற்று வெளியே போகுது இல்லைங்களா, அதுக்கு பேர் அபானா அப்படிங்கிற பானா. சதி அப்படின்னா லிசனிங், வாட்சிங், கவனிக்கிறதுன்னு அர்த்தம். மூச்சுக்காற்று உள்ளே போகிறதையும் மூச்சுக்காற்று வெளியே போகிறதையும் கண்களை மூடி கவனிக்கிற அந்த பயிற்சிக்கு பேர் தான் ஆனா பானா சதி தியானம் சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வச்சு ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. வேற ஒன்றுமே சொல்ல தெரியலைங்க, இவ்வளோதான் விஷயங்க. ஆனா பானா சதி தியானம், மூச்சுக்காற்று உள்ளே செல்வதையும் மூச்சுக்காற்று வெளியே செல்வதையும் கவனிங்கள், இவ்வளோதாங்க, அவ்வளோதான் பயிற்சி. நான் ஏன்னு கேட்டேன், என்னங்க இது சாதாரண பயிற்சி, எதுக்குங்க ஐயாயிரம் ரூபான்னு கேட்டப்போ, பயிற்சி சாதாரணம் தான், பலன் ஜாஸ்தி. அவர் சொல்றார் அந்த குருநாதர், நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தா யாருமே செய்யலை, நான் வேணும்னா தான் ஃபீஸ் வச்சுருக்கேன், அட்லீஸ்ட் ஐயாயிரம் ரூபா வாங்கணும்னு சொல்லி ஒரு அஞ்சு நாள் பண்ணுவீங்களா இல்லையா அப்படின்னாருங்க. இப்போ அதாங்க ஆகிப்போச்சு. பத்தொம்போது வீடியோவை இருபது வருஷமாக கொடுத்து பாருங்க பாருங்கிறேன், யாருமே ஃப்ரீயாக பார்க்கறது இல்லை. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபீஸ் வச்சா ஐநூறு மைல் வரும். அந்த வகுப்பை எனக்கு இலவசமாக தருவீர்களா? நான் திருப்பி கேட்டேன், பத்தொன்பது வீடியோ பார்த்து விட்டீர்களா? இன்னும் பார்க்கவில்லை. பார்த்து விட்டு தொடர்பு கொள்ளுங்கள். முடிஞ்சு போச்சு. இலவசமாக கொடுத்ததே பார்க்காத உங்களுக்கு நான் ஏன் fees free class fee fees கிளாஸை ஃப்ரீ பண்ணணும்? அப்போ ஃபீஸுன்னு வச்சாதான் பார்க்கணும் ஆர்வமே வருதுங்க. ஃப்ரீயாக கொடுத்து வரமாட்டேங்குது. ஆனால் பானா சதி தியானம் சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்போ அந்த அந்த ஐயாயிரம் கொடுத்ததுக்கப்புறம் தான் புரியுது, சாதாரண விஷயமே இல்லைங்க, இது பெரிய பயிற்சிங்க. ஆனால் விஷயம் இவ்வளோதான். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, நமக்கெல்லாம் என்ன ஒரு எண்ணம் தெரியுங்களா? பெரிய வித்தையை பெருசாக பண்ணணுங்கிறது அது இல்லைங்கிறங்க. இந்த கான்செப்டுக்கு வாங்க. பெரிய விஷயங்கள் எளிமையாகத்தான் இருக்கும். நமக்கு ஒரு கெட்ட பழக்கங்க, பிரெயின் வாஷுங்க. பெரிய விஷயமா பெரிய காசு கொடுக்கணும், பெருசாக ரொம்ப நேரம் கற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கிட்டே வந்து ஒருத்தர் நோய்க்கு ஒரு வைத்தியம் கேட்பாருங்க. நான் உடனே இது இது பண்ணுங்க ரெண்டும் சொல்லிடுவேங்க. வேற ஏதாவது இருக்குங்களா? ஏங்க இதை செஞ்சு குணமாகலைன்னா கேளுங்க. இல்லை இல்லை ரொம்ப சிம்பிளா இருக்கு, வேற ஏதாவது பெருசா இருக்கா? எனக்கு தெரியும், அவ்வளோதான். ஒரு பூட்டு கொடுத்தீங்கன்னா இந்த சாவி போட்டு திறங்கன்னு சொன்னா, சாவி சின்னதாக இருக்குங்க, கடப்பாறை இருக்கான்னு கேட்குற மாதிரி இருக்கும். கடப்பாறை வச்சு திறக்க முடியாது. எம்எல்ஏ கூட்டு, நான் எம்எல்ஏ இருந்து பூட்டு திறக்காது, அந்த சாவி போட்டால் தான் திறக்கும். அந்த மாதிரி தான் வாழ்க்கைங்க. ஒரு பூட்டுக்கு ஒரு சாவி இருக்கு, அதோட அளவை பார்க்காதீங்க, அவ்வளோதான். அந்த இடத்துக்கு அதுதான் சிறப்பு. பெரிய பாறாங்கல் இருக்கும், நீங்க பெரிய ஒரு பயில்வானை கூட்டும் தள்ளுங்க தள்ளாது. ஒலிம்பிக்கில் தங்க மெடல் கூட்டும் தள்ளுங்க தள்ளாது. ஒரு சின்ன ஒரு கடப்பாறை வச்சு இப்படின்னீங்கன்னா அது பாட்டு உளுந்து போயிடும். அந்த மாதிரி தான் வாழ்க்கை. ரொம்ப எளிமையா இருக்கு.
ஆனா பானா சதி தியானங்கிறது மிக மிக எளிமையானது, பவர்ஃபுல்ங்க. ஓப்பனாக சொல்கிறேங்க, ஒரு நாளில் எத்தனை முறை மூச்சு காத்து உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் நீங்கள் கவனிக்கிறீங்களோ, உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும், நடுநாடி ஓட ஆரம்பிக்கும், நடு மனசுல இருக்கிற எல்லா கெட்ட விஷயம் டெலீட் ஆகும். இப்போ இது வரைக்கும் சொன்ன பார்த்தீங்களா, எல்லாமே இந்த சின்ன பயிற்சி செய்து கொடுக்கும். உங்களுக்கு அக்கறை இருந்தால், உங்களுக்கு உண்மையிலேயே அது குணமாகணும்னு அக்கறை இருந்தால், இந்த வினாடியிலிருந்து மூச்சு காத்து உள்ள செல்றதையும் வெளியே செல்றதையும் வேடிக்கை பாருங்கள். புரிஞ்சுக்கங்க, வேடிக்கை தான் பார்க்க சொன்னேன். நீங்க அதை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஆஸ் அ விட்னஸ், சாட்சியா இருந்து வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன்னு வச்சுக்கங்களேன், இப்போ கண்களை மூடி நீங்க பண்ணுங்கன்னு சொன்னோன்னு உடனே உட்காந்துட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேங்க. நீ ஒண்ணுமே பண்ணக்கூடாது. அதுவா உள்ள போகிறத அதுவா வெளியே வர்றத கவனிக்கணும். மீண்டும் சொல்கிறேன், ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை நிமிடம் மூச்சு காத்து உள்ள செல்றதை வெளியே வரை கவனிக்கிறீங்களோ, உங்களுக்கு நான் சொன்ன எல்லாமே சரியாயிரும். நோய் குணமாயிரும், மலம் வெளியே போயிரும், சிறுநீர் பிரியும், தலைவலி சரியாயிரும், பிரெயின் டியூமர் சரியாயிரும், கேன்சர் குணமாயிரும், நடுமன பதிவுகள் அழியும், புத்தி பிரகாசமாக ஷார்ப்பாக வேலை செய்யும், மன மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே பயிற்சிங்க. ஆனா பானா சதி தியானம். இதை கற்றுக் கொடுத்தவர் புத்தர். புத்த பிட்சு அந்த ஞானிகள் எல்லாமே மங் எல்லாருமே இது ஒன்று தான் பண்ணுவாங்க. இது இது ஒன்று போதுங்கிறங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கும், கண்ணை மூடுங்க, இல்லை கண்ணை திறந்து வைங்க, எப்போ ஞாபகம் இருக்கோ மூச்சை கவனிங்க. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் சொல்லுவார், அவர் அவரும் என்னோட ஒன் ஆஃப் the குருநாதர். Radio art of living அப்படின்னு ஒரு சேனல் இருந்துச்சு, சேட்டலைட் சேனல். நான் வந்துங்க இருபது வருஷம் முன்னால் சேட்டலைட் ரேடியோ வச்சுருந்தேன். அதெல்லாம் இப்போ யாருக்குமே சேட்டலைட் ரேடியோ இருக்குன்னு இப்போ கூட யாருக்கும் தெரியாது. டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்து நான் சேட்டலைட் ரேடியோ வச்சுருந்தேன். அப்போ வந்து ஒரு மூவாயிரம் என்னமோ இது வாங்குறதுக்கு, மூவாயிரம் மாதம் மாதம் ஏதோ பணம் இருக்குன்னு நினைக்கிறேன். மாதம் அது ஐநூறுரூவா என்னமோ ஒரு ஃபீஸ் இருக்குது, இல்லை மறந்துருச்சுங்க. மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி வீட்டில் வச்சுருப்பேங்க. அதில் உலகத்தில் இருக்கிற எல்லா சேனலும் எடுக்கும், ரேடியோ சேனல், சேட்டலைட் சேனல், எல்லா சாமியாரும் எல்லா எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா சேனலுங்க ஒரே ரேடியோங்க, சேட்டலைட் ரேடியோன்னு பேர். இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரியல, நான் சின்ன வயசில் வச்சுருந்தேன். அதில் உலகத்தில் இருக்க எல்லா சாமியார் பேசுகிறது எல்லா லாங்குவேஜிலும் கேட்டு உட்காந்துருப்பேங்க. அப்போ ரேடியோ ஆர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் நடத்திட்டு இருக்கும் பொழுது அவருடைய ஸ்பீச் வந்து எவ்ரி ஒன் ஹவர் புது புது டாபிக் ஓடிட்டே இருக்கும்.
அப்போவே இங்கே இருபது வருஷம் முன்னாலேயே லேப்டாப் வச்சு ஆட்டோமேட்டிக்காக லேப்டாப் எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனில் இருக்கும். யூபிஎஸ் கனெக்ஷன் பண்ணி சேட்டலைட் ரேடியோவில் குறிப்பிட்ட டைம் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் பண்ணுற ரெடி பண்ணி வச்சுட்டு போவேன் வேலைக்கு வெளியே. கரெக்டாக அந்த ஏழு மணி எட்டு மணினா ஏழு மணிக்கு அந்த லேப்டாப் ஆன் ஆகி அதை ரெக்கார்டிங் பண்ணி எனக்கு வரும்போது வீடியோ ஆடியோ கொடுக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கிறேங்க. அதில் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அடிக்கடி சொல்லுவார், longer the thread higher the கைட்டும்பார். Longer the thread higher the kite. உங்கள் பட்டத்தின் நூல் எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ உங்கள் பட்டம் உயரமாக பறக்கும்னு அர்த்தங்க. உங்க மூச்சை ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் கவனிக்கிறீங்களோ உங்கள் மனம் என்ற பட்டம் உயரத்தில் பறக்கும். இதான் கான்செப்ட். மூச்சை கவனிக்கும் நேரம்தான் மனம் ஒடுங்கும் நேரம். நம்மெல்லாம் மூச்சை கவனி கவனிக்கிறதே இல்லை, கவனிச்சதே இல்லை.